திசை புத்தி, அதாவது நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு லக்னத்துல பிறந்திருப்போம். ராசிங்கிறது பொதுவானது. நம்ம அந்த கோச்சார சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாம் பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? ஏன்னா சந்திரன் தான் வந்து நம்மளுடைய உடம்பு, மனசு. அப்ப நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே இருப்பது என்னங்க? மனசும் உடம்பும் தான் நம்மளுக்கு மாறிட்டே இருக்கும். மாறாதது அப்படிங்கிறது லக்னம். நம்மளுடைய உயிர் அப்படிங்கிறது மாறாத இருக்கக்கூடியது. அப்ப இந்த உடம்பும் அந்த மனசும் சந்திரன் சொல்லக்கூடிய அந்த கிரகம் நம்மளை இயக்கிறதுனாலதான் தசாபுத்தி வழியா தான் நம்மளை இந்த அதாவது சந்திரன் வந்து இயக்கிட்டே வருவார். அதனாலதான் மாற்றங்கள் ஒன்றே மாறாதது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நான் போன வருஷம் நல்லா இருந்தேன், எனக்கு குரு பயிற்சி சூப்பரா இருந்ததுன்னு சொன்னாங்க, நல்லா இருந்தேன். இந்த வருஷம் குரு பயிற்சி சனி பயிற்சி எல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா நான் இந்த வருஷம் நல்லா இல்லை. நிறைய பேர்த்துக்கு அந்த கேள்வி இருக்கும் இல்லையா? ஏன்னா நல்லா இருக்கும்னு ராசிக்கு சொல்லிட்டாங்க, ஆனா எனக்கு ஏன் அந்த பலன் வந்து எனக்கு கிடைக்கல. இப்ப குரு, நம்ம குரு எடுத்துக்கலாம். இப்ப ரிஷப ராசியில குரு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஒரு பொதுவா சும்மா ஒரு ஹின்ஸ் மட்டும் நான் சொல்லிட்டு அப்புறம் நான் விளக்கத்துக்கு போயிடுறேன். இப்ப குரு இருக்கார் ரிஷபத்துல. அப்ப ரிஷபத்துல இருக்கக்கூடிய குரு யாருக்கெல்லாம் நல்லது கொடுப்பாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருடைய பார்வை எங்கெல்லாம் படுதோ அவங்களுக்கெல்லாம் நல்ல பலன் கொடுப்பாருன்னு சொல்லியாச்சு. அப்ப ரிஷபத்துக்கு குரு ஐந்தாம் இடமான கன்னியை பார்க்கிறார், ஏழாம் இடமா விருச்சிகத்தை பார்க்கிறார், ஒன்பதாம் பார்வையா மகரத்தை பார்க்கிறார் இல்லையா? ஆனா கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டா, மேடம் கா ஜாதகம் நான் குரு பயிற்சி வந்தோடனே சொன்னாங்க, உங்களுக்கு குரு பலன் வந்துருச்சு, குரு பார்வை வந்துருச்சு, கல்யாணம் ஆயிரும் அப்படின்னாங்க. ஆனா இன்னும் இது வரைக்கும் கல்யாணம் நடக்கல. இப்ப விருச்சிக ராசி, அதே மாதிரி மகர ராசி எல்லாம் சூப்பரா இருக்குன்னு சொன்னாங்க, குரு பார்வை கோடி நன்மையை கொடுக்கும்னாங்க. ஆனா எனக்கு எதுவுமே நடக்கல. எல்லாருக்கும் நடக்குமா அப்படின்னா கிடையாது. ஏன் நான் எனக்கு மட்டும் நடக்கல? கேள்வி இருக்கு இல்லையா? குரு பாக்குறாருங்கிறாங்க, குரு பார்வை வந்துருச்சுங்கிறாங்க, திருமணம் பண்ணலாங்கிறாங்க. ஆனா எனக்கு திருமணம் பார்த்தா அமையல, அல்லது குழந்தை பாக்கியம் அமையல, அல்லது எனக்கு தேவையான விஷயங்கள் எதுவுமே நடக்கல அப்படிங்கிறப்பதான் அந்த தசா புத்தி. அப்ப உங்களுடைய லக்னத்துக்கு எந்த திசை உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும்? இப்ப நீங்க நீங்களே பார்த்துக்கலாம். நான் வந்து போன கடந்த ஒரு, ஏன்னா இப்ப எல்லாரும் மேக்சிமம் ஜோதிடர் ஆயிட்டோம். நம்ம ஒவ்வொருத்தருமே வந்து பாத்தீங்கன்னா சாதாரண பாமர மக்கள் கூட இன்னைக்கு ஜோதிடத்துல ஒரு ஐம்பது சதவீதம் தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஏன்னா நம்ம ஜோதிட ரகசியங்கள் சேனல்ல வந்து அது ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்கோம். என்னன்னா எல்லாரும் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக இங்கே வரக்கூடிய ஜோதிடர்கள் எல்லாமே எந்த ஒளிவு மறைவும் இல்லாம நம்மளுடைய அந்த சேனலுக்காக, நம்மளுடைய நண்பர்களுக்காக இந்த ஜோதிடத்தை வந்து அற்புதமா சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி வந்து பாத்தீங்கன்னா அவங்க எல்லாமே எடுத்து வச்சுக்கிறாங்க. மேடம் நான் செவ்வாய் திசையில சூப்பரா இருந்தேன், செவ்வாய் திசை சூப்பரா இருந்தேன், ராகு திசை வந்துச்சுங்க மேடம். அவங்களே சொல்லிடுறாங்க எனக்கு ராகு திசை வந்ததுலேருந்து சரியில்லை. அந்த ஏன் சரியில்லைங்கிறத அவங்களால கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா அதுக்கு நம்ம ஜோதிடம் வந்து படிக்கணும் படிக்கணும் ஒரு பத்து வருஷம் அனுபவமா இருக்கணும், இது பண்ணிக்கணும். ஆனா நமக்கு ஒரு சில நேரம் பெருமையா இருக்கு, நம்ம சொல்லி கொடுக்கறத வச்சு கூட இந்த அளவுக்கு ஜோதிடம் அவங்க ஐம்பது பர்சன்ட் எடுத்துக்கிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்க தெளிவுபடுத்திக்கிறாங்க. அப்ப ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக்கிட்டு அந்த அவங்க ஜாதகத்தை பார்த்தாங்க அப்படின்னா அதை அந்த ஜாதகத்துக்கு உண்டான நிவர்த்திகள், அந்த கர்மாவை நீக்கக்கூடிய வழிமுறைகள் இதெல்லாம் நம்ம சொல்லும்போது அவங்க ஈஸியா செய்யறாங்க. அதை செஞ்சு முடிச்சோடனே பலன் உடனடியே கிடக்குது. அதுதான் நமக்கு முக்கியம், பலன் கிடைக்கணும். அதாவது நாங்க போகாத சாமி இல்லை, போகாத கோவில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லைங்க, எல்லாமே பண்ணி பார்த்துட்டு வந்தோம். ஆனா எதுவுமே நடக்கல. ஏன்னா அங்க உணர்தல் இல்லை, அதாவது புரிதல் இல்லை. அந்த இடத்துல உங்களை புரிய வச்சு உணர வச்சு அந்த இடத்துல நம்ம பண்ணியிருந்தோம்னா ஒரு தீபம் போட்டா கூட அது பலன் கிடைக்குங்க. அது எப்ப செய்யணும், எப்படி செய்யணும், அது அவங்கவுங்க ஜாதகத்துக்கு உண்டான மாதிரி அந்த நாள், அந்த நட்சத்திரம், அந்த ஹோரை, அந்த கிரகத்துக்கு உண்டான அந்த விஷயங்களை நம்ம செய்யும்போது கண்டிப்பா நமக்கு அந்த தாக்கத்துல இருந்து நம்ம நம்மளை கண்டிப்பா நம்ம காப்பாத்திக்கலாம். அதுக்காக தான் ஜாதகம் பார்க்கறது. ஜாதகம் பார்த்தோன்னே எதையுமும் ஆஹ் வளைச்சிட முடியாது. மலையை நான் வந்து பேத்து எடுத்துருவேன், வானத்தை வந்து வில்லா வளைச்சிருவேன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நம்மளுடைய தசா புத்திக்கு தகுந்த மாதிரி நான் இதை செய்யலாம், இதை செய்ய வேண்டாம் தெரிஞ்சுக்கலாம். எனக்கு ரெண்டரை வருஷம், அதாவது ஒரு தசை பதினாறு வருஷம் நடக்குது அப்படின்னா ஒரு ரெண்டரை வருஷம் எனக்கு ஒரு புத்தி நடக்குது, அந்த புத்தி எனக்கு சரியில்லை, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம் நாங்க. அப்பவும் ஜோசியர் சொன்னார், இப்போ எதுலையும் போய் தம்பி முதல்ல போடாதேன்னார். நான் கேட்டேனா? கேட்க விடாது. ஏன்னா நம்மளுடைய கர்மம் என்ன பண்ணுங்க, நம்மளை கேட்க விடாம அந்த இடத்துல செய்ய வச்சு அதன் மூலியமா நமக்கு வருத்தத்தையும் வலியையும் கொடுக்கறதா தசா புத்திகள். சரிங்களா? அப்ப புத்தி மாறிட்டே இருக்கும். நம்ம சொல்றாங்க இல்லையா, அதனாலதான் புத்தின்னு வச்சாங்க. நம்ம என்ன சொல்லுவோம், உனக்கு புத்தி இருக்கா, உனக்கு அறிவு இருக்கா அப்படின்னு கேட்போம். அந்த புத்திங்கிறது எதுங்க? தசா புத்தி. ஏன் அங்க புத்தின்னு வச்சாங்க? அந்த புத்தி என்ன நடக்குதோ அது மாதிரிதான் நம்மளுடைய செயல்பாடுகள் இருக்கும். நம்மளுடைய புத்தி அதை தான் யோசிக்குங்க.
நம்ம நவகிரகங்கள் எல்லாம் நம்மளுடைய உடம்புல ஆளுமை செய்யுது இல்லையா? பன்னிரெண்டு ராசி நம்மளுடைய உடம்புல ஆளுமை செய்யுது. அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு உறுப்புகளை ஆளுமை செய்கின்றன. அதே மாதிரிதானே தசா புத்தியும். அப்போ ஒரு தசை நடக்கும்போது அந்த திசையில முழுக்க அவங்களுடைய குணங்கள் அந்த திசையை திசாநாதனை சார்ந்தே இருக்கும். ஒரு புத்தி நடத்தும் போது அவங்களுடைய எண்ணங்கள், புத்தி, செயல்பாடுகள் எல்லாமே அந்த புத்திநாதனை பொறுத்தே இருக்கும். அப்ப அந்த தசாநாதனுக்கும் புத்திநாதனுக்கும் ஒரே நேரா நட்பா இருந்ததுன்னு வச்சுங்களேன், அந்த புத்தி சூப்பரா இருக்கும். அப்ப அந்த தசாநாதனுக்கு புத்திநாதன் ஆப்போசிட் பகையா போச்சு. இவன் கொடுக்குறேங்கிறான், இவன் வேண்டாங்கிறான். அங்க என்ன நடக்குங்க? ஒரு போராட்டத்தை கொடுக்கும். அப்ப அதை நம்ம எப்படி சமாளிச்சுக்கலாம், எப்படி நம்ம அதுல இருந்து அதுக்குண்டான வழிபாட்டு முறைகள் செஞ்சு நம்ம எப்படி அதுல இருந்து நம்மளை நம்ம ரெக்கவர் பண்ணிக்கலாம், நம்ம அதுல இருந்து எப்படி நம்ம சரி பண்ணிக்கலாம். பெருசா அதாவது சரி பண்ணிக்கிறது மீன்ஸ் என்னன்னா, முழுமையா நான் வந்து எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணிட்டேன், நான் முடிச்சுட்டேன் அப்படின்லாம் முடியாது. அனுபவிச்சு அதுக்கப்புறம் அதுக்கான சில வழிமுறைகள் மூலமா நம்மளை என்ன பண்ணிக்கலாங்க, அதுல இருந்து நம்மளை அந்த நெருக்கடிகள்ல இருந்து நம்மளை குறைச்சிக்கலாம். சரிங்களா? சரி, இப்ப ஒவ்வொரு லக்னத்துக்கும் எந்த திசை யோகத்தை கொடுக்கும், ஏன் யோகத்தை கொடுக்கும், எப்படி யோகத்தை கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? அடுத்தது கடகம். கடக லக்னம், கடக ராசி. கடக ராசியில பிறந்தா முதல்ல என்ன திசை வரும்? புனர்பூச நட்சத்திரம், நாலாம் பாதம், பூசம், ஆயில்யம்.
பண்ணும்போது நீங்க ஒரு லக்னம் மாறும்போது ஒரு ஹிண்ட் மட்டும் கொடுங்க.
புனர்பூசத்துக்கு ஆ குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு. அப்ப புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தா குரு திசையில பிறந்திருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு குரு திசை யோகத்தை கொடுக்குமா? கண்டிப்பா கொடுக்கும். இங்க குரு கொடுக்காதுன்னு சொல்லிட்டோம். ஏன்னா இது குரு பாதகாதிபதி, இவர் ஆறு ஒன்பது கூடியவர் குரு. அதனால கண்டிப்பா இந்த கடகராசிக்காரங்களுக்கு குரு திசை குரு புத்தி கண்டிப்பா நல்ல யோகத்தை, அதிர்ஷ்டத்தை, எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது குரு சந்திரன். ஏன்னா செவ்வாய் யாருங்க? ஐந்தாம் அதிபதி, பத்தாம் அதிபதி. அப்ப ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானமும் வேலை செய்யும், பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானமும் வேலை செய்ப்பீங்க. அருளும் வேலை செய்யுது, பொருளும் வேலை செய்யுது, அகம் சார்ந்தும் வேலை செய்யுது, புறம் சார்ந்தும் வேலை செய்யுது. அப்ப இவங்களுக்கு வந்து கடக ராசிக்காரங்களுக்கு பொருளாதாரத்தையும் கொடுக்கும், அதே சமயத்துல அவங்களுக்கு தேவையான அருளையும் கொடுக்கும். புரியுதுங்களா? அப்ப இந்த கடக லக்னத்துக்கு கடக ராசிக்கு செவ்வாய் யோகாதிபதி. செவ்வாய் கொடுக்கக்கூடிய பலன்களை இந்த திசை வரும்போது கொடுப்பார். சரி, புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்திருக்கு. செவ்வாய் திசை வர எவ்வளவு நாள் ஆகும்? எட்டாவது திசையா செவ்வாய் திசை வரும். அது வரைக்கும் நம்ம இருப்போமான்னு தெரியல, அப்படித்தானே? இல்லை, எட்டாவது திசைங்கிறப்ப இதுல பதினாறு வருஷம், ஏன்னா எல்லாமே பெரிய கிரகம். இதுல பதினாறு வருஷம், இதுல ஒரு பதினெட்டு வருஷம், ஆஹ் சாரி பத்தொன்பது வருஷம், இதுல ஒரு பதினேழு வருஷம், இதுல ஒரு ஏழு வருஷம், இதுல ஒரு இருபது வருஷம், இதுல ஒரு ஆறு வருஷம், இதுல ஒரு பத்து வருஷம், கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறு வந்துடும். அதுக்கப்புறம் அந்த செவ்வாய் யோகத்தை கொடுத்தா என்ன கொடுக்காட்டி என்னங்க? செவ்வாய் புத்தி. செவ்வாய் நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நின்று திசை நடத்தினால், புத்தி நடத்தினால் தொழிலை சூப்பரா கொடுக்கும். அப்பதான் நீங்க இது வரைக்கும் என்னெல்லாம் உங்களுடைய தாத்தா பாட்டி செஞ்சாங்க, நீங்க உங்க முற்பிறவியில இந்த ஆத்மா என்னெல்லாம் புண்ணியம் பண்ணுச்சோ அது எல்லாமே அந்த திசை புத்தி வரும்போது உங்களுக்கு என்னவா மாறுங்க? அதிர்ஷ்டமாக மாறும், யோகமா மாறும். நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த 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 புத்தியில நான் என்னமோ நினைச்சேன், ஆனா சூப்பரா நடந்துச்சு சொல்றேன் இல்லையா? அப்ப இந்த செவ்வாயுடைய கிரக செவ்வாயுடைய சாரத்துல நின்று ஒரு கிரகம் நடத்தினால், திசை நடத்தினால் கூட, இப்ப கேது திசைன்னு வச்சுக்கோங்க, புனர்பூசல பிறந்திருக்காங்க, கேது திசை. கேது திசைன்னா என்ன வரும்? மீடியம் சொல்லியாச்சு. கேது குரு கேது குருவுடைய சாரத்துல என்ன சூப்பரா இருக்கும். கேது செவ்வாயுடைய சாரத்துல என்ன ஐந்தாம் பாவம், உடல் உழைப்பில்லாத வேலை, உடல் உழைப்பில்லாத தொழில், ஞானத்தை கொடுத்துரும், அறிவை கொடுத்துரும், தொழில சூப்பரா இருக்கும். அடுத்தது கேது சந்திரனுடைய சாரத்துல, லக்னாதிபதி சாரத்துல பட்டாவா இருக்கும். அந்த கேது நிற்கக்கூடிய நட்சத்திரத்தை பொறுத்து மட்டும் அந்த கேதுவுடைய வேலையை செய்வார். கேது அஞ்சுல இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அஞ்சுலயோ ஏழுலயோ ஒன்பதுலயோ இருந்தால் அந்த கேது நமக்கு என்ன கொடுப்பாருங்க? இப்ப சொன்ன அத்தனை பலன்களையும் கேது திசை கொடுத்துரும்.
ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்தா கொஞ்சம் கஷ்டப்பட்டு கிடைக்கும். இப்போ ஒரு ஊருக்கு போகிறோம், பஸ்ஸில் போனால் கொஞ்சம் உடம்பெல்லாம் வலிக்கும். ட்ரெயினில் போனால் ஒரு ஆறு ஏழு மணி நேரத்தில் போகலாம். ஃப்ளைட்டில் போனால் ஒரு மணி நேரத்தில் போயிடலாம். அந்த மாதிரி ஃப்ளைட்டில் போகிறது அதிர்ஷ்டம், ஈஸியாக கிடைக்கிறது. ட்ரெயினில் போகிறது மீடியமாக போகிறது, பஸ்ஸில் போகிறது கஷ்டப்பட்டு போகிறது. சரிங்களா? ஒரு உதாரணத்துக்கு. அப்போ அடுத்த குரு தசை. சரி, புனர்பூசத்தில் பிறந்தது தான் குரு தசை முடிஞ்சு போயிருமே. சனி திசையில பிறந்தவங்களுக்கு குரு வர்றதுக்கு லேட் ஆகும். புதன் திசையில பிறந்தவங்களுக்கு குரு வர்றதுக்கு லேட் ஆகும். ஆனால் அந்த குருவுடைய நட்சத்திரத்திலேயோ அல்லது அந்த புத்தி வரும்போது அவங்களுக்கு அந்த எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்துல இந்த குருவுடைய நட்சத்திரத்துல நின்று ஒரு கிரகம் திசை நடத்தினா அந்த திசை தான் உங்களுக்கு கடனையும் கொடுக்கும், வளர்ச்சியையும் கொடுக்கும். கடன் மூலமாக வளர்ச்சியை கொடுக்கும். தான தர்மங்கள். ஆனா தர்மம் செஞ்சுட்டே இருப்போம். நான் ஒன்பது இல்லையா, தர்மம் அந்த திசையில பூரா தர்மம் கொடுத்துட்டே இருக்கணும். தர்மம் கொடுத்துக்கிட்டே இருந்தா வேலையும் நல்லா நடக்கும், வேலையும் நல்லா செய்வோம், அடுத்த நிலைக்கு போறதுக்கான வாய்ப்புகளும் அந்த திசையில கிடைக்கும். அடுத்தது சந்திர திசை. லக்னாதிபதி சொல்லவே வேண்டாம், சந்திரன் கடகத்திலேயே இருக்கார். அப்படிங்கிறப்ப அந்த திசை உங்களுக்கு அந்த திசையோ அந்த புத்தியோ வரும்போது சூப்பரா இருக்கும். இவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன், சுக்கிரன், சனி, சூரியன். சூரியனை சமமா வச்சுக்குவோம். சூரியனை இங்க சமமா வச்சுக்கலாம். ஏன்னா குருவுடைய நட்சத்திரத்துல பிறந்தா சூரிய திசை யோகத்தை கொடுக்கும். சனியுடைய நட்சத்திரத்துல பிறந்தா சூரிய திசை ஆப்போசிட்டை கொடுக்கும். புதனுடைய நட்சத்திரத்துல பிறந்திருந்தா சூரிய திசை ஆப்போசிட்டான பலன்களை கொடுக்கும். இந்த ராசிக்கு, இந்த லக்னத்திற்கு ரெண்டாம் அதிபதி தாங்க சூரியன். ரெண்டாம் இடத்துலயே ஆட்சி பெற்றிருக்காரு. ஆனா நான் சம்பாதிக்கவே இல்லைங்க. கேட்குறமா இல்லையா? நடந்தது சூரிய திசை நடந்துச்சு. ஏன்னா அந்த சூரியன் யாருக்கு நல்லது கொடுப்பாருங்க? குருவுக்கு மட்டுமே நன்மை செய்வார். புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு மட்டும்தான் சூரியன் யோகத்தை கொடுக்கும். அதாவது யோகம் மீன்ஸ் பெருசா பண வரவு செலவு சரியா இருக்கும், ஆனா தேவைக்கு வந்துடும். ரெண்டாம் அதிபதி சூரியன். பேச்சு சூப்பரா இருக்கும், நல்லா ஜம்முன்னு பேசுவாங்க. சூரியன் நிற்கக்கூடிய இடத்த பொறுத்து ஆறு எட்டு பன்னெண்டுல வந்துச்சுன்னு வச்சுங்களேன், பண பிரச்சனையில போயிருமா? பணத்தை பூரா கடனுக்காகவே செலவு பண்ணுவாங்களா? தொழில இருந்தா பணத்தை பூரா தொழில போடுவாங்களா? ஏன்னா இந்த ராசிக்கு பன்னெண்டாம் இடம், சாரி பத்தாம் இடம் தொழில. தொழிலே இப்ப சூரியன் அங்க உச்சம்.
தொழில் மூலமாக வளர்ச்சியை கொடுக்கும். தொழிலுக்கே தான் பணத்தை போடுவாங்க, பணத்தை பூரா தொழில போட்டுருவாங்க. ஆனா அந்த சூரிய திசை, சூரியன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் செவ்வாயோ குருவோ சந்திரனோ இருந்துட்டா அற்புதமான பலன்களை கொடுக்கும், உச்சமான பலன்களை கொடுக்கும். அது நிற்கக்கூடிய இடத்தை பொறுத்து. அடுத்தது புதன், மூணு பனிரெண்டாம் அதிபதி. சந்திரனுக்கு குரு எப்படிங்க? சாரி, சந்திரனுக்கு புதன் ஆப்போசிட். அதெல்லாம் நிறைய சொல்லணும். இந்த சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒவ்வொரு சாபம் பெற்று வந்தது வந்ததுனால தான் அவங்க அவங்களுக்கு ஆகாது அப்படின்னு. அப்ப புதனுக்கும் என்ன ஆகாதுங்க, அந்த குருவுடைய டீம் ஆகாது. அதனால சுக்கிரனுடைய டீம் அப்படிங்கிறப்ப இந்த லக்னத்துக்கு புதன் திசை பாதிப்பை கொடுக்கும். இந்த புதன் திசை வரக்கூடிய காலகட்டம் புதன் புத்தி அல்லது இந்த புதனுடைய நட்சத்திரத்துல ஏதாவது கிரகம் நின்று திசை நடத்தினால் ரொம்ப யோசிக்கணும். எந்த புதிய முயற்சியும் எடுக்கக்கூடாது, கையெழுத்து போடக்கூடாது, ஜாமீன் போடக்கூடாது, பத்திரத்தை கொண்டு அடமானம் வைக்கக்கூடாது. இதெல்லாம் வச்சா கண்டிப்பா அந்த அந்த இது என்னாங்கன்னா அது அப்படியே முடிஞ்சு போயிடும். பத்திரத்தை வச்சா திருப்பவே முடியாது, திருப்பி திருப்பி வைக்கிற மாதிரி தான் இருக்கும். சொத்துக்களை விற்பனை பண்ற மாதிரி இருக்கும். நிம்மதி போயிடும், தூக்கம் போயிடும். அந்த அதில் மட்டும் நம்ம என்ன பண்ணணும்னா அந்த நேரத்துல புதுசா எதையும் நம்ம செய்யாம அந்த மாதிரி கையெழுத்தெல்லாம் போடாம நம்மளை நாமளே அதை தற்காத்து கொள்ளணும். சரிங்களா? அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் கடக லக்னத்துக்கு யாருங்க? பாதகாதிபதி, பதினொன்னாம் அதிபதி ராசிக்கு லக்னத்துக்கு. அப்ப சுக்கிரன் நாலு குடையவர், பதினொன்னு குடையவர். அப்ப இந்த சுக்கிர திசை சுக்கிர புத்தி என்ன பண்ணுங்க? பாதிப்பை கொடுக்கும். ஆசைப்பட்டு ஒரு விஷயத்துல இழந்துருவோம். ஒரு சொத்தையோ அல்லது ஏதாவது ஒன்றையோ நம்ம இழக்கிற மாதிரியான சூழ்நிலை வரும். ஏன்னா நாலு பதினொன்று அங்க பாதகாதிபதி, அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். சரி, சுக்கிர திசை தாங்க நடக்குது. கடகராசிக்கு பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. சுக்கிர திசை எப்படிங்க இருக்கும்? சுக்கிரன் செவ்வாய் சாரத்தில் நிக்குது, சூப்பரா இருக்கும். சுக்கிரன் குரு சாரத்தில் நிக்குது, தாய் சொத்து வரும், அம்மா சொத்து வரும், நீங்க சம்பாரிச்ச சொத்தே பல மடங்கு விலை போகும். சந்திரன் சாரத்திலே நின்றுச்சு சுக்கிரன், அதுவும் அப்படிதான். ஜாதகருக்கு சொத்தின் மூலமா வருமானத்தை கொடுக்கறது, வண்டி வாகனம், வாடகை வருமானம், இந்த மாதிரி ஒரு இடத்த கட்டி வாடகைக்கு வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அந்த திசையில கொடுக்கும். அப்ப சுக்கிரன் நல்லா இல்லைன்னு சொன்னாலுமே கூட, பாதகாதிபதியா இருந்தாலும் கூட, யார் நட்சத்திரத்தில் நிற்கிறாரு? செவ்வாயுடைய நட்சத்திரத்திலோ அல்லது குருவுடைய நட்சத்திரத்திலேயோ சந்திரனுடைய நட்சத்திரத்திலோ நின்று திசை நடத்தினால் அவங்களுக்கு யோகத்தை, எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்தது ராகு கேது. அவங்க செவ்வாய் நட்சத்திரத்துல கேது இருந்து திசை நடத்தினா சூப்பர், குரு நட்சத்திரத்துல இருந்து திசை நடத்தினாலும் சூப்பர். ராகுவும் அதே மாதிரிதான். அதே ராகு சுக்கிரனுடைய சாரம், ராகு திசை நடக்குது. ராகு திசை நடக்காது மேக்சிமம், இருந்தாலும் கடைசி இருக்கிறத பூரா இழந்துரும். ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசு ரொம்ப நல்லா பொழைச்சேன், நல்லா வாழ்ந்தேன், நல்லா தொழில் பண்ணமா, ஆனா இன்னைக்கு எல்லாத்தையும் இழந்துட்டு நான் உட்காந்துருக்கேன். அறுபது வயசு அறுபத்தஞ்சு வயசுல உள்ளவங்க சொல்றாங்க. ஏன்னா அந்த ராகு என்னவா இருக்குங்க, சுக்கிரனுடைய சாரம் பெற்றிருக்குது, சுக்கிர தசை நடத்திருக்கலாம், அல்லது ராகு சுக்கிரன் ராகுடைய சாரம் பெற்றிருந்தாலும் அதை நடக்கும், கொடுத்து கிடக்கும். அதனாலதான் பிருகு சனி பாம்பு ரெண்டும் பிற்பலனை கொடுக்குமாங்க. முதல்ல கொடுத்தா போவையில் எடுத்துட்டு போயிடும், முதல்ல எடுத்துருச்சு அப்படின்னா போவையில கொடுத்துரும். அதான் அந்த ஒரு தசை நமக்கு மாறும்போது டோட்டலா மாற்றத்தை கொடுக்கும். அது நீங்க நல்லா உணர்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு திசை முடிஞ்சு அடுத்த திசை ஆரம்பிக்குதுன்னா அப்படியே எல்லாமே தலை தலைகீழ மாறும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி மாற்றத்தை கொடுக்கும். சரி, அடுத்த லக்னம் பார்ப்போமா? தம்பி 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 அடுத்து ஆ.